வணக்கம். நிறைய பேர் செங்கல் வச்சு ஒரு சிவன் கோவிலில் வழிபட்டு வந்து வச்சோம்னா வீடு கட்டும்போது ரொம்ப சுமூகமாக முடியும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட ஒரு கோயில் போயிட்டு வருவாங்க. அந்த கோயில் தான் அக்னிபுரீஸ்வரர் திருக்கோயில். இந்த அக்னிபுரீஸ்வரர் திருக்கோயில், அருள்மிகு அக்னிபுரீஸ்வரர் திருக்கோயில் வந்து திருப்புகலூரில் இருக்குது. இந்த திருப்புகலூரில் இருக்கக்கூடிய இந்த கோயில் ஸ்தலத்துக்கு சென்று வழிபாடு செய்து செங்கல் வைத்து வழிபாடு செய்து வந்தால் அவர்களுக்கு கட்டக்கூடிய வீடுகளில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப சுமூகமாக முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. அந்த அக்னிபுரீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ள இடத்தையும் அது சார்ந்த ஒரு வரலாற்று பதிகத்தையும் நாம் இங்கே வந்து பார்ப்போம். சரிங்களா? இங்கே அக்னிபுரீஸ்வரர் கோயிலில் மூலவராக வந்து பார்த்திங்கன்னா சரண்யபுரீஸ்வரர், அக்னிபுரீஸ்வரர், பிரத்ய குசவரதர், கோணபிரான், வர்த்தமானேஸ்வரர் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அம்மன் தாயார் பார்த்தீங்கன்னா கருந்தார் குழலி சூலிகாம்பாள் அப்படிங்கிற பெயரில் இருக்கிறாங்க. தலவிருட்சம் வந்து புன்னை மரமாக இருக்கிறது. தீர்த்தம் வந்து ரெண்டு தீர்த்தம் இருக்குது. ஒன்று அக்னி தீர்த்தம், இன்னொன்று பான தீர்த்தம். புராண பெயர் அப்படிங்கிறது திருப்புகலூர் அப்படின்னு பெயர் பெற்றிருக்குது. அந்த திருப்புகலூருடைய புராண பெயரையே இந்த ஊருக்கும் பெயராக திருப்புகலூர்னு வச்சிருக்கிறாங்க. மாவட்டம் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குது. மாநிலம் வந்து தமிழ்நாடு. சரிங்களா? இது ஒரு Paadal Petra Sthalam. இது ஒரு Paadal Petra Sthalam. அப்பர், சுந்தரர், Thirugnanasambandar இவங்க மூவருமே வந்து பார்த்திங்கன்னா தேவாரப்பதிகம் பாடியிருக்கிறாங்க. Thirugnanasambandar வந்து தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது 75வது தலமாகும். திருவிழா வைகாசி மாதம் வைகாசி பூர்ணிமா பிரம்மோற்சவம் 10 நாட்கள் திருவிழா நடைபெறும். அன்றைய தினம் தலபுராணப்படி அருள்மிகு சந்திரசேகரர் அக்னி பகவானுக்கு காட்சியளித்தல் நிகழும். மாதங்கள் தோறும் முக்கிய திருவிழாக்கள் நல்ல முறையில் நடைபெற்று வருகிறது. சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தன்று 10 நாட்கள் அப்பர் பக்தோற்சவம் நடைபெறுமாமா. இதுவும் இத்தலத்தில் நடைபெறும் மிக முக்கிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. மாதாந்திர பிரதோஷ நாட்களின் போது பக்தர்கள் கூட்டம் கோயிலில் பெருமளவில் இருக்கும். வருடத்தின் சிறப்பு நாட்களான தீபாவளி, பொங்கல், தமிழ் ஆங்கில புத்தாண்டு தினங்களின் போதும் கோயிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடக்குமாமா.
இதில் ஒரு பாடல் பெற்ற இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு போட்டுக்கிறாங்க. பூவின் நீரும் பூவின் நீரும் பலியும் சுமந்து புகழூரையே நாவினாலே நவின்றேத்தலோவார் செவித்துளைகளால் யாவும் கேளார் அவன் பெருமை அல்லால் அடியார்கள்தாம் ஓவு நாளும் உணர்வொழிந்த நாளென்று உள்ளம் கொள்ளவே அப்படின்னு படிக்கிறாங்க. சரிங்களா? அந்த திருப்புகலூர் அக்னிபுரீஸ்வரரை பற்றி ஒவ்வொரு நாளும் நினைத்து கொண்டே இருப்பதே அடியார்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்குது. சரிங்களா? தல சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். திருநாவுக்கரசர் முக்தி அடைந்த தலம் சொல்லி இது சொல்லப்படுது. திருநாவுக்கரசர் முக்தி அடைந்த தலம், அருள்மிகு Muruga Nayanar அவதரித்த தலம் அப்படின்னு சொல்லப்படுது. அக்னி பகவானுக்கு இத்தலத்தில் உருவம் உண்டு. 7 சுடர்கள், 5 கரங்கள், 3 கால்கள் உடையவராக இந்த அக்னி பகவான் விக்கிரகம் மிகவும் அபூர்வமானது மட்டுமல்ல, அரியதும் கூட. இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274வது சிவாலயங்களில் இது 138வது தேவாரத்தலம் ஆகும். 274 சிவாலயங்களில் 138வது தேவாரத்தலம் ஆகும். இந்த கோயிலை திறக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலை 5:30 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்குமாமா. முகவரி வந்து அருள்மிகு கருந்தார்குழலி சமேத சரணபுரீஸ்வரர் திருக்கோயில், திருப்புகலூர், திருக்கண்ணாபுரம் வழி, நாகப்பட்டினம் மாவட்டம். ஃபோன் நம்பரும் போட்டுக்கிறாங்க. பொது தகவல்: பானாகரன் வெட்டி அகழி இப்போதும் கூட காணப்படுகிறது. இத்தல விநாயகர் ஞான விநாயகர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கிறார். இந்த ஃபோன் நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். இந்த ஃபோன் நம்பர் ஒர்க் ஆகுதாங்கிறது தற்போதைய காலத்தில் செக் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? பிரார்த்தனை அப்படிங்கும்போது வாஸ்து தோஷம் நீங்க இங்குள்ள இறைவனை வழிபடுவதன் மூலம் வீடு, சிறந்த வாழ்க்கை துணை, நல்ல குழந்தைகள் என அனைத்து சௌபாக்கியங்களும் கிடைக்கும். புதிய வீடு கட்டுபவர்கள் 3 செங்கற்களை பூஜித்து எடுத்து சென்று ஈசான மூலை, அக்னி மூலை, பூஜை அறையில் தலா ஒரு செங்கல் வீதம் வைத்து வீடு கட்டுகின்றனர். அவ்வாறு செய்வதன் மூலம் வாஸ்து தோஷம் நீங்குவதாக நம்பிக்கையுள்ளது. எனவே இத்தல இறைவனை வாஸ்துநாதர் என்றும் அழைக்கின்றனர். சுகப்பிரசவமாக இங்குள்ள அம்பாளுக்கு கருந்தார்குழலி என்றும் சூலிகாம்பாள் என்றும் பெயர்.
இவள் தன் பக்தையின் மகளுக்கு பிரசவம் பார்த்ததாக வரலாறு உள்ளது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமண தடை ஏற்படும் பெண்கள் இங்குள்ள அம்பாளை வழிபட்டால் அருள் பார்வை கிடைக்கும். கர்ப்பிணிகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்பட அம்பாளை வழிபட்டு பலனடையலாம். சாயரட்சை காலத்தில் ராஜராஜேஸ்வரி கோலத்தில் அம்பாள் வெள்ளைப்புடவை அணிவிப்பது வழக்கம். திருமணமாகாத பெண்கள் அம்பாளுக்கு வெள்ளைப்புடவை சாத்தினால் திருமணம் கைகூடுவதாக நம்பிக்கையுள்ளது. காலசம்ஹார மூர்த்தி இங்கு தனியாக மூலஸ்தானம் கொண்டு எழுந்தருளியுள்ளார். நேர்த்திக்கடன் பார்த்தீங்கன்னா, திருமணம் வரம் வேண்டுவோர் சுவாமி அம்பாளுக்கு கல்யாண மாலை சாத்தி அர்ச்சனை செய்கிறார்கள். வெள்ளை புடவை வழிபாடு திருமண தடை நீங்க அம்மனுக்கு வெள்ளை புடவை சாத்தலும் அபிஷேகம் செய்தலும் சந்தன காப்பு சாத்தலும் பக்தர்களின் முக்கிய நேர்த்திக்கடன்களாக உள்ளது. சுவாமிக்கு வஸ்திரம் சாத்தலும் மா மஞ்சள் பொடி, திரவிய பொடி, தைலம், பால், தயிர், விபூதி, பன்னீர், இளநீர், பஞ்சாமிர்தம், எலுமிச்சை, தேன், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யலாம். நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு பிரசாதம் விநியோகிக்கலாம். தவிர வழக்கமான அபிஷேக ஆராதனைகளும் செய்யலாம். வசதி படைத்தோர் கோயில் திருப்பணிக்கு பொருளுதவியும் செய்யலாம். தலப்பெருமை. அப்பர் சுவாமிகள் முக்தி அடைந்த தலம். அப்பர் சுவாமிகள் தனது 81வது வயதில் இத்தலத்தில் உழவாரப்பணி செய்து பெண் பொன் மண்ணாசைகளுக்கு அப்பால் நின்று முக்தி அடைந்த தலம் ஆகும். முக்தி சேத்திரங்களில் இதுவும் ஒன்றாகும். அப்பர் சுவாமிக்கு தனி சன்னதி. சித்திரை சதயத்திற்கு 10 தினங்களுக்கு முன்பிருந்தே திருநாவுக்கரசர் திருவிழா ஆரம்பமாகி சமண மதத்திலிருந்து சைவ மதம் மாற்ற முதல் அரசால் ஆணையிடப்பட்ட ஆக்ஞைகள், உழவாரப்படையின் உயர்வு, அறம்பயர் நடனம், அப்பர் ஐக்கிய காட்சி வரை இன்னும் அப்படியே நடைபெற்று வருகிறது. அருள்மிகு அப்பர் சித்திரை சதயம் 4ஆம் சாமத்தில் இறைவனிடம் ஜோதியாக ஆகும்போது பக்தர்கள் கண்ணில் நீர் வழிய தரிசிப்பது கண்கொள்ளா காட்சியாகும். ஒரே கோயிலுக்குள் திருநாவுக்கரசரும் சுந்தரரும் பாடிய இரு சன்னதிகள் உள்ளது. ஒரு சன்னதியின் இறைவன் அக்னிபுரீஸ்வரர் சுயம்புமூர்த்தி. இவருக்கு சரண்யபுரீஸ்வரர், பிரத்யகவரதர், கோணபிரான் என்ற பெயர்களும் உண்டு. இறைவி கருந்தார் குழலி. இவள் சூலிகாம்பாள் என்றும் அழைக்கப்படுகிறாள். மற்றொரு சன்னதியின் இறைவன் வர்த்தமானேஸ்வரர், இறைவி மனோன்மணி அம்மை. 63 நாயன்மார்களில் Muruga Nayanar இத்தலத்தில் அவதரித்து வர்த்தமானேஸ்வரருக்கு பூத்தொடுத்து சேவை புரிந்துள்ளார். அக்னி பகவானுக்கு சிலை. அக்னி பகவான் தவம் செய்து பாவ விமோசனம் பெற்ற தலமாகும். இங்கு இறைவன் சந்திரசேகர உருவத்தில் எழுந்தருளி அக்னி பகவானுக்கு காட்சி கொடுத்துள்ளார். அக்னி பகவானுக்கு உருவம் இத்தலத்தில் உண்டு. 2 முகம், 7 கைகள், 7 ஜுவாலை, 4 கொம்புகள்.
மூன்று பாதங்கள் உடையவராக இந்த அக்னி பகவான் விக்கிரகம் மிகவும் அபூர்வமானது மட்டுமல்ல, அரியதும் கூட. இறைவன் சுந்தரருக்கு செங்கற்களை பொன் கற்களாக்கி தந்த அற்புதம் நிகழ்ந்த தலம் இந்த தலம். இந்த காரணத்தால் புதிய வீடு கட்டுபவர்கள் செங்கற்களை வைத்து பூஜை செய்து மனை முகூர்த்தம் செய்து வருகின்றனர். வாஸ்து பூஜைக்கு இத்தலம் மிகவும் விசேஷமானது. அம்மன் கருந்தார்குழலி பெண் ஒருத்திக்குத்தானே பிரசவம் பார்த்து கூலியாக நிலத்தை பெற்றிருக்கிறார். எனவே சூலிகாம்பாள் என்ற பெயர் வந்த பின்னர் சூலிகாம்பாள் ஆனாள். இப்பகுதியில் பிரசவத்தால் இறப்பே ஏற்படாது என்ற ஐதீகம் உள்ளது. சனீஸ்வர பகவான் நலச்சக்கரவர்த்திக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் ஒரே சன்னதி. நலச்சக்கரவர்த்தி பாணாசுரன் தீர்த்தத்தில் மூழ்கி எழுந்ததும் இதிலிருந்து 7 கல் தொலைவில் உள்ள திருநள்ளாற்றில் நான் விலகிக் கொள்கிறேன் என்று அசரீரி ஏற்பட்டதாகும். இத்தலத்தில் சனீஸ்வர பகவானுக்கு அனுகிரக சனீஸ்வர பகவான் என்ற பெயர் உண்டு. கருந்தார் குழலி இத்தலத்து அம்பாள் மிகவும் விசேஷமானவள். சூலிகாம்பாள் என்னும் பெயருடைய இந்த பெருந்தகையாள் தெற்கு பார்த்த முகமுடையாள். கருந்தாள் என்று எல்லோராலும் கருதப்படுபவள் பிரசவம் பார்த்த காரணத்தால் சூலிகாம்பாள் என்ற பெயருடையாள். சூழ் பார்த்து மருத்துவ காணியும் பெறப்பட்டுள்ளது. இப்பகுதியில் பிரசவத்தால் இறப்பில்லை என்ற அனுபவ முறையில் அறுதியிட்டு கூறலாம். சாயரட்சை காலத்தில் ராஜராஜேஸ்வரி கோலத்தில் வெள்ளை அணிவிப்பது பழக்கமாகும். அம்பாளின் அனுகிரகங்களை அவ்வப்போது கண்கூடாக பார்க்கலாம். திருமணம் ஆகாத பெண்கள் வேண்டுதல் செய்து வெள்ளை வஸ்திரம் சாற்றினால் திருமணம் கைகூடுவது நிச்சயம். பூதேஸ்வரர், வர்த்தமானேஸ்வரர், பவிஷ்யேஸ்வரர் மும்மூர்த்திகளும் முறையே கடந்த காலம், நிகழ்காலம், வருங்கால முறைகளை குறிப்பதாகும். இத்தலத்தில் முக்காலங்களும் அடங்கியுள்ளது. அருள்மிகு Muruga Nayanar இத்திருத்தலத்தில் அவதரித்து அருள்மிகு வர்த்தமானேஸ்வரருக்கு புஷ்பத்தொண்டு புரிந்த இடம். திரிமுக சூரஜ் மூன்று முகங்களை உடையவர். அதாவது மனித முகம், பட்சி முகம், பன்றி முகம். அசுரர்களுக்கு பயந்து தேவர்கள் தஞ்சமடைந்த தலம் ஆதலால் புகலூர் என்று பெயர். தல வரலாறு. ஒரு முறை வாயு, வருணன், அக்னி ஆகிய மூவரும் இடையே தர்க்கம் ஏற்பட்டது. அக்னி பகவான் மறைந்து போனார். இதனால் உலகில் யாகம் முதலியன நடத்த முடியாத நிலை ஏற்பட்டது. நைவேத்தியம் உள்ளிட்ட அனைத்தும் நின்று போயின. மிகுந்த துன்பத்திற்குள்ளான முனிவர்களும் தேவர்களும் இதிலிருந்து விடுபட லிங்க பூஜை செய்தனர். அவரது உத்தரவின்படி அக்னி பகவான் மீண்டும் வந்தார். அவருக்கு 2 முகம், 3 பாதம், 4 கொம்பு, 7 கை, 7 ஜுவாலுடன் சிவன் ஒரு உருவத்தையும் படைத்தார். அக்னி பகவானுக்கு அனுகிரகம் செய்ததால் இறைவனுக்கு அக்னிபுரீஸ்வரர் சுவாமி, என்ற பெயர் ஏற்பட்டது. அக்னீஸ்வர சுவாமி என்ற பெயர் ஏற்பட்டது. சரண்ய மகாராஜா என்பவரால் பூஜிக்கப்பட்டதால் சரண்யபுரீஸ்வரர் என்ற பெயரும் ஏற்பட்டது. அக்னீஸ்வரர் கோயிலின் நான்கு புறமும் அகழி சூழ்ந்திருந்தது. கோயிலுக்குள் செல்ல வழி இல்லாததால் முன்பகுதி அகழியை தூர்த்து வழி ஏற்படுத்தினர். ராஜராஜன் காலத்து கல்வெட்டுகள் இருப்பதன் மூலம் தொன்மையான கோயில் என்று தெரிய வருகிறது. Thirugnanasambandar, அப்பர், சுந்தரமூர்த்தி ஆகியோரால் பாடல் பெற்றது. 6 அல்லது 7ஆம் நூற்றாண்டு கோயிலாக இது இருக்க வேண்டும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. வடபாகமாக சாய்ந்த மூலவர். பாணாசுரனின் தாயார் ஒரு வேண்டுதலுக்காக தினமும் ஒரு சிவலிங்கத்தை வைத்து பூஜை செய்தாள். லிங்கத்திற்கு பூஜை செய்த போது தன்னை போல் இவ்வாறு லிங்க பூஜை செய்தவர் யாருமில்லை என்ற ஆணவம் பிறந்தது. இந்த 108வது லிங்கத்திற்கு பூஜை செய்ததால் வந்த ஆணவத்தால் இறைவன் அவளது வேண்டுதலை நிறைவேற்றவில்லை. இதை உணர்ந்த அந்த பெண்மணி தன் தவறுக்கு பிராயச்சித்தம் கேட்க காசி சென்று மண்ணால் லிங்கம் அமைத்து பாவ நிவர்த்தி செய்து கொள்ளும்படி கூறினாள். பாணாசுரன் சிவபெருமானிடம், ஐயனே, என் தாய் வயதானவள், காசியில் செய்ய வேண்டியதை இங்கேயே செய்ய அருள வேண்டும் என்றார். இறைவனும் அவ்வாறே அருளினார். அப்போது அவர்கள் அமைத்த மணல் லிங்கம் ஒரு பக்கம் சாய்ந்தது. அந்த நிலையிலேயே அவர்கள் சிவனை வணங்கினர். வடபக்கமாக கோணலாக காட்சியளித்ததால் சிவனுக்கு கோணபிரான் என்ற பெயரும் ஏற்பட்டது. சிறப்பம்சமாக இங்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இங்கு சிவன் சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இங்கு அக்னி பகவானுக்கு 2 முகம், 7 கைகள், 7 ஜுவாலை, 4 கொம்புகள், 3 பாதங்கள் கொண்ட உருவத்தோடு உண்டு. இந்த அக்னிபுரீஸ்வரர், அக்னீஸ்வரர் அப்படிங்கிற இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து போய் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு திருமண தடை நீங்குகிறது, அதுபோக வாஸ்து தோஷ நிவர்த்தியாகிறது, அதுபோக குழந்தை பாக்கியம் அப்படின்னு கிடைக்கப்படுது, அதுபோக சுகப்பிரசவம் நடப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கப்படுது, அதுபோக சாப விமோசனம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கப்படுது. அதுபோக உங்களுக்கு இன்னும் என்ன கிடைக்குது, சனீஸ்வர பகவானின் அனுகிரகம் கிடைக்கப்படுது. நலனுக்கு சனீஸ்வரன் அனுகிரகம் பண்ணி விலகி விடுகிறேன் என்று சொன்னார் இல்லையா, அந்த அனுகிரகமும் உங்களுக்கு இங்கே வந்து கிடைக்கப்படுது. அதோடு மட்டுமல்லாமல் Thirugnanasambandar எழுதிய தேவார Paadal Petra Sthalam 75வது தலமாகவும் இது இருக்குது. புன்னை மரமே இதற்கு உங்களுக்கு தல விருட்சமாக இருக்கிறதுனால நீங்கள் புன்னை மரத்தை எங்கிருந்து பார்த்து வணங்கினாலும் அது அக்னீஸ்வரர் கோயிலை வணங்குவதற்கு சமமாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது. சரிங்களா? அப்படி இந்த கோயிலின் சிறப்பு மிகவும் சிறப்பாக இருக்குது. திருப்புகலூர் Muruga Nayanar அவதரித்த தலம் அப்படிங்கிறதுனால முருகநாயனாரை நீங்கள் மனதார நினைத்து கொண்டு நீங்கள் அக்னீஸ்வரர் நினைத்தாலும் உங்களுக்கு வரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையா வந்து இங்கே வந்து கோயிலில் வந்து கிடைக்கும். சரிங்களா? இந்த வர்த்தமானீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய அந்த வர்த்தமானீஸ்வரரும் அக்னீஸ்வரருடைய இன்னொரு அவதாரமே. அவரை நீங்கள் வணங்கும் பொழுதும் உங்களுக்கு வந்து வெற்றி மேல் வெற்றி வந்து கிடைக்கப்பெறும். அதனால் இந்த அக்னீஸ்வரர் கோயில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மிக சிறப்பான தொன்மையான ஒரு அற்புதமான கோயில். இந்த கோயிலை வணங்கி வர வர உங்களுடைய வாஸ்து நிவர்த்தி மட்டுமல்லாமல் உங்களுடைய சாப விமோசனங்களும் கிடைக்கப்பெறும். சனியினால் ஏற்படக்கூடிய நன்மைகளும் உங்களுக்கு நிறைவேறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இங்கே இருப்பதற்கான வாய்ப்பு வந்து உண்டு. ரொம்ப இத்தனை சிறப்புகளுக்குரியாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம் தான் நம்முடைய நாகப்பட்டினம் அருகில் அமைந்துள்ள திருப்புகலூர் திருத்தலம் தான். அந்த திருத்தலம் நாற்புறமும் அகழி சூழ அமைந்திருக்கும் இந்த கோயிலில் அருளும் இறைவன் தான் அக்னீஸ்வரர், இறைவி தான் கருந்தார் குழலி என்று அழைக்கக்கூடிய சூலிகாம்பாள் என்ற பெயருடைய அம்பிகை. சரிங்களா? ஸோ தலத்தின் சிறப்புகளை நீங்கள் இவ்வளவு பார்த்துக்கிறீங்க. அக்னி பகவானுக்கு பாவ விமோசனம் கொடுத்து காட்சி தந்த தலம் இது. சரிங்களா? அதுபோக பண்டைய காலத்திலேயே சாதி மத வேறுபாடின்றி அப்பர், Thirugnanasambandar, திருநீலநாயக்காரர், Muruga Nayanar, திருத்தொண்ட நாயனார் ஆகிய ஐவரும் ஒரே சமயத்தில் ஒன்றாக அமர்ந்து ஸ்ரீ அக்னீஸ்வரை வணங்கியது குறிப்பிடத்தக்கது. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த மூன்று காலத்துக்கும் உரிய தோஷ நிவர்த்திகளை அருளக்கூடிய தலம் இந்த அக்னீஸ்வரர் தலம். சரிங்களா? பூதேஸ்வரர், வர்த்தமானேஸ்வரர், பவிசியேஸ்வரர் இந்த மூவரும் தனித்தனி சன்னதிகளில் வீற்றிருந்து இந்த மூன்று விதமான காலத்தில் உள்ள பாவங்களை நீக்குவதற்கான வாய்ப்பை ஒரே ஒரு ஸ்தலமாக இந்த அக்னீஸ்வரர் ஸ்தலம் திருப்புகலூரில் அமைந்திருக்கிறது. பொருட்செல்வம், கல்வி செல்வம், வேலைவாய்ப்பு, பேரின்ப பெருவிழா அடையக்கூடிய அற்புதமான பேரின்ப பெருவாழ்வு அடையக்கூடிய பேரின்ப பெருவிழாவாக உங்கள் வாழ்வு அடையக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருக்கிறது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப அற்புதமான இந்த ஸ்தலத்தில் உங்களுக்கு நீங்கள் வணங்கி வர வர வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். சதய நட்சத்திரம், ஆயில் நட்சத்திரம் மற்றும் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் வாழ்வில் ஒரு முறையாவது இங்கு வந்து வணங்கி செல்வதை பிறவி பெருமையாகவே கருதுகிறார்கள். இந்த நேரத்தில் வந்து வணங்கிட்டு வரும்போது அவர்களுக்கு மிக மிக அற்புதமான வாழ்க்கையில மாற்றங்கள் வந்து ஏற்பட தொடங்குது. சரிங்களா?
திருவாரூரில் மண்டபம் கட்டி வருவோர்க்கெல்லாம் அன்னதானம் செய்வதாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் புகழூரானை பாடி படிக்காசு வாங்கி வருகிறேன் என்று கூறிவிட்டு திருப்புகலூர் கோயிலுக்கு வரும்போது இரவாகி போனதால் கோயில் மூடப்படவே வாசலிலேயே தலையில் செங்கல் வைத்து உறங்கியிருக்கிறார். அவர் வந்த நோக்கத்தை அறிந்த அக்னீஸ்வரர் அவர் தலைக்கு அடியில் வைத்திருந்த செங்கல்லை தங்கக்கல்லாக மாற்றி கொடுத்திருக்கிறார். நேரில் தரிசிக்காமல் நான் விரும்பி வந்ததை அள்ளி கொடுத்த அக்னீஸ்வரரை என்னவென்று புகழ்வேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் மனம் உருகி பாடியிருக்கிறார். அன்று முதல் புதிதாக வீடு கட்ட விரும்புவோர் அக்னீஸ்வரர் முன்பாக 6 செங்கல் வைத்து பூஜித்து அதில் 3 இறைவனுக்கு கொடுத்துவிட்டு மீதி 3 வீட்டிற்கு எடுத்துச் செல்கிறார்களாம். அப்படி கொண்டு போகிற கற்களை வீட்டில் தினந்தோறும் பூஜித்து வீடு கட்டும் போது வாசல் நிலை மேல் ஒன்றும், ஈசான்ய மூலையில் ஒன்றும், பூஜை அறை மேல் ஒன்றும் வைத்து கட்டினால் தங்குதடையின்றி கிரகப்பிரவேசம் நடைபெறும் என்பது ஒரு ஐதீகம். அப்படி அந்த வீட்டிற்கு அப்படி பூஜை செய்த உடனே அந்த வீட்டிற்கு என்றும் அக்னீஸ்வரர் அருள் பார்வை இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இதுக்காக ஏராளமான பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க, தினந்தோறும் வந்து அந்த செங்கல் எடுத்துட்டு வந்து கோயிலில் பூஜை பண்ணுறாங்க. அதனால் அந்த செங்கற்கள் சேல்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் செங்கற்களை கொண்டு போகிறதுனால கொண்டு போய்க்கலாம், செங்கற்களை அங்கே வாங்கினாலும் வாங்கிக்கலாம். அங்கே வாங்கும்போது எப்பவுமே கோயில்கிட்ட வாங்கும்போது கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அப்புறம் நல்லாத்தூரை சேர்ந்த தனசேகரன், என் வீடு கட்டும் கனவை நனவாக்கி தந்தது அக்னீஸ்வரர் தான் என்று உறுதியாக நம்புகிறேன். நான் வீடு கட்டிய பின்பு நண்பர்கள் உறவினர் அனைவரையும் இக்கோயிலுக்கு அழைத்து வந்து செங்கல் பூஜை செய்து கொடுப்பதை புண்ணியமாக கருதுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனால நீங்கள் எங்கிட்ட எல்லாம் கேட்பீங்கல்ல, அக்னீஸ்வரர் கோயில் எங்கே இருக்குது, அக்னீஸ்வரர் கோயில் எங்கே இருக்குது, யூடியூப்ல பேசுவீங்கன்னு. நீங்கள் என்ன பண்ணுங்க, தாராளமாக இந்த கோயிலுக்கு போய் அற்புதமாக வணங்கிட்டு வாங்க, சரிங்களா? 18 சித்தர்கள் வழிபட்டதாக சொல்லப்படுது இந்த கோயிலை, சரிங்களா? காவிரியின் தென்கரையில் அமைந்திருக்கும் இந்த கோயிலுக்கு அப்பர், Thirugnanasambandar, சுந்தரர், திருநீலநாயக்கனார், Muruga Nayanar, சிறுத்தொண்ட நாயனார் ஆகியோரும் வந்து பாடி வழிபட்டும் இருக்கிறார்கள். இங்கு ஒரு சித்தரின் சமாதியும் இருக்கிறது. போகரின் சமாதியாக இருக்கக்கூடும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது உண்மையான்னு தெரியல. இப்படி வாழ்க்கை நல்ல திருப்பம், அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம், வளமான வாழ்வு, வளமான வீடு, இப்படின்னு சொல்லி நலமான குடும்பம், திருமண பந்தம், சுகப்பிரசவம் அடையக்கூடிய தன்மை, இப்படி பலவிதமான நன்மைகளை உடைய ஒரு அற்புதமான தலம்தான். உங்களுடைய முற்பிறவி பாவங்களையும் போக்கி அற்புதம் அருளக்கூடிய அக்னீஸ்வரர் கோயிலை தான் நீங்கள் இப்போ வந்து இந்த வீடியோவில் நீங்கள் கேட்டுக்கிறீங்க. நீங்கள் இதை கேட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, தொடர்ந்து பயணப்பட்டு போய் வணங்கிட்டு வாங்க. யாரெல்லாம் அசுரர்கள் பயத்தினால் அவதிக்குள்ளாகி ஒரு புகலிடம் தேர்ந்து ஓட வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த புகலூர் நோக்கி போகலாம். ஏன்னா தேவர்கள் அப்படிதான் அசுரர்கிட்ட இருக்கக்கூடிய இம்சையினால பயத்தினால பயந்து போய் புகலிடம் நோக்கி சிவன் இருக்கக்கூடிய அந்த அக்னீஸ்வரர் நோக்கி ஓடி வந்ததுனால இது புகலூர் என்று பெயர் பெற்றது. அதனால் இந்த உலகத்தில் யாரெல்லாம் ஜீவித்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் புகுந்து வாழ்வினை கொடுக்கக்கூடிய ஒரு புகலிடமாக இந்த அக்னீஸ்வரர் கோயில் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த வீடியோ உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். போய் அனுபவித்து முடித்தவர்கள் நல்ல விஷயங்களை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அந்த மாதிரி கமெண்ட்ஸில் நீங்கள் பதிவிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் பல பேருக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. மேலும் உங்களுக்கு மருத்துவ ஆன்லைன் கன்சல்டேஷன் சம்மந்தமாகவோ, ஜோதிட ஆன்லைன் கன்சல்டேஷன் சம்மந்தமாகவோ, வாஸ்து ஆன்லைன் கன்சல்டேஷன் சம்மந்தமாகவோ, ஆன்மீக சம்பந்தமான ஆன்லைன் கன்சல்டேஷன் சம்மந்தமாகவோ, அதுபோக சரகலை மற்றும் பஞ்சபட்சி சார்ந்த ஆன்லைன் கன்சல்டேஷன் சம்மந்தமாகவோ உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் 9943476587 அப்படிங்கிற நம்பர், வாட்ஸ்அப் நம்பரு, அதில் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவை என்னவோ சொன்னீங்கன்னா அதற்குரிய கட்டணத்தை நாங்கள் தெரியப்படுத்துவோம். அதன் மூலமாக நீங்கள் பே பண்ணி இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம். சரிங்களா? வாய்ப்பு இருப்பவர்கள், தேவைப்படுபவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கள்.